எப்பவும் காலத்துக்கு ஏத்த மாதிரி புதுசு புதுசா, தேவைக்கு ஏத்த மாதிரி புது புது விஷயங்களை நாம பாக்குறதோட அதுல மயங்கி போய் நின்னுட்டோம்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை யார் தான் பூர்த்தி செய்வாங்க? கடவுள் வந்து பூர்த்தி செய்வாரா? சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலையை யார் செய்வாங்க? உங்க எல்லாருக்கும் கடமை இல்லையா? ஒவ்வொரு விஷயம் வரும்போதும் இந்த மாதிரிதான். அதுலயே உறைஞ்சு போய் நான் மீண்டு வரமாட்டேன்னு சொன்னா நாம வளர முடியாது. இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக தான். அதை மறந்துடாதீங்க. இதுக்கு நாம என்னைக்கு அடிமையாக கூடாது. நம்முடைய இலக்கை அடையறதுக்காக தான் இந்த கருவிகள் விஞ்ஞானத்தோட உதவியோட நமக்கு தரப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இது நம்மளை ஆக்கிரமிச்சிடக்கூடாது. விஞ்ஞான வளர்ச்சியை நம்முடைய தேவைக்காக, இலக்கை அடையறதுக்காக ஒரு கருவியா தான் நாம பயன்படுத்திக்கணும். அதுவே நம்முடைய அழிவுக்கு காரணமா மாறிடக்கூடாது. அது நம்முடைய வாழ்க்கையை என்னைக்கு நிர்ணயிக்குதோ அன்னைக்கு நம்முடைய வாழ்வே அழிஞ்சு போயிடுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் மனிதன் உயரவே முடியாது.